கிராமத்தில் அதிகாலையில் எழுந்ததும் ஊர் முனையில் இருக்கிற ஒரு டீ கடையில் ஒரு கப் டீ குடிச்சிட்டு கழுத்தில் ஒரு துண்டை தூக்கி போட்டுட்டு தன்னுடைய தோளில் ஒரு மண்வெட்டியை சுமந்தபடியே வயக்காடு நோக்கி சில பேர் போயிட்டு இருப்பாங்க. வீட்டில் இருந்து வயக்காடு வரைக்கும் அவங்களுடைய பயணம் பெரும்பாலும் கால்நடையாகவோ மிதிவண்டியிலேயே தான் இருக்கும். அந்த மாதிரி பயணிக்கிற சமயத்தில் ஊர் கதைகளை பேசினபடியே அவங்க வயலை நோக்கி போயிட்டு இருப்பாங்க. வயல் வந்ததும் அவங்க கால்களில் இருக்கிற காலணியை கழட்டி வயலோட கரை மேலே விட்டுட்டு தோள்களில் இருந்த துண்டை தலையில கட்டுவாங்க. அந்த அதிகாலை நேரத்தில் சூரியன் மேலே எழும்பும், இவங்களுடைய கால்கள் வரப்புக்கு கீழே வயல்ல இறங்கும். ஹாய் my dear viewers, இது Pixel Puthagam. நான் உங்கள் காற்றில் ஹரி. மண்வெட்டி நாயகன். உழவு தொழிலை மட்டும் வாழ்க்கையை நம்பி வயல்ல இறங்கி சேத்துல மண்வெட்டியை பிடிச்சி கலப்பையை பிடிச்சி உடம்புல இருக்கிற உப்பு தண்ணியை வியர்வையா வெளியேற்றி இயற்கையோடு இணைஞ்சு உழைக்கிற பெருமனிதர்கள் தான் இந்த மண்வெட்டி நாயகர்கள், நம்ம விவசாய கண்மணிகள். விவசாயம் அப்படின்னாலே கஞ்சி ஊத்துறவன், சோறு போடுறவன். இதனால தான் அவங்க உன்னதமானவங்க. விவசாயி ஏதோ பெரிய கடவுள்னு நான் சொல்ல வரல. அவங்களும் எல்லாரையும் மாதிரி தன்னுடைய குடும்பத்துக்காக வேலைக்கு போறவங்க, தன்னுடைய சம்பாத்தியத்துக்காக வேலைக்கு போறவங்க தான். ஆனால் இன்னைக்கு நான் உயிரோடு இருந்து பேசுகிறேன். நீங்கள் எல்லாரும் என்னுடைய வார்த்தைகளை, என்னுடைய குரலை கேட்குறீங்க. உயிர் இல்லாட்டி, உடம்புல தெம்பு இல்லாட்டி நான் பேசதான் முடியுமா? இல்லை நீங்கள் இதை கேட்க தான் முடியுமா? இந்த விவசாயிகளால் தான் எல்லாருடைய உடம்புலையும் உயிர் இன்னும் உயிரோடு இருக்கு. எல்லாரும் தன்னுடைய வேலையை சோர்வில்லாமலும் செய்ய முடியுது. சூரியன் எப்படி எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருந்து இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கோ அப்படிதான் விவசாயமும் விவசாயிகளும். இன்னைக்கு நாம் எல்லாரும் ஏதோ ஒரு வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம். இடையில மூணு வேளையும் உணவு உண்டுட்டு அடுத்த நாள் வேலையை ஆரோக்கியமாக பார்க்க ஆரம்பிக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் விவசாயிகள் முழு வேலையும் உணவு உற்பத்தி பண்ணுறதால தான். வயலில் வேலை செய்யும்போது நீரும் மண்ணும் கலக்கும் பொழுது அந்த சேத்துல இருந்து வர மண் வாசம், சுற்றி இருக்கிற மரங்களுடைய காற்று, அங்கே இருக்கிற பறவைகளுடைய இனிமையான சத்தம், மழையில நனைஞ்சபடியோ வெயில்ல எரிஞ்சபடியோ வானத்து சூரியனை பார்த்து நேரம் தெரிஞ்சுக்கிறது. இப்படி இயற்கையினுடைய பெரும் படைப்பாக இருக்கிற நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஐம்பூதங்களை சார்ந்து வாழ்வு நடத்துகிற பாக்கியம் விவசாயிகளை தவிர வேற யாருக்கும் இங்கே கிடைச்சிடாது. இயற்கையோடு இணைஞ்சு வாழ்வு நடத்தினாலும் பல நேரங்களில் அதே இயற்கை தான் இவங்களை பழிவாங்கவும் செய்யுது. சில இடத்துல அதிக வெயிலால் தண்ணி இல்லாமல் பயிர் கருகி போகுது. சில இடத்துல அதுக்கு எதிர்மாறா மழை வெள்ளம் புகுந்து ஏக்கர் கணக்கில் எல்லா பயிரும் அழுகி போகுது. எந்த பதட்டமும் இல்லாமல் சுமூகமாக போகக்கூடிய இவங்க வாழ்க்கையில் சில சமயங்களில் இந்த மாதிரி பெரிய புயலும் அடிச்சிட்டு போகுது.
உண்மையாகவே காலத்தை நம்பி, காலநிலைகளை நம்பி இவங்க தொழில் செஞ்சாகணும். மழை காலம் வெயில் காலம் பார்த்து எந்த மாசத்துல என்ன பயிர் விதைக்கணும், அதை எந்த மாதிரியான நிலத்துல விதைக்கணும், எந்த நேரத்துல களை எடுக்கணும், எப்போ நீர் பாய்ச்சணும், எப்போ நீர் பாய்ச்சுறதை நிறுத்தி பயிரை காய விட்டு அறுவடை பண்ணணும்னு எல்லாம் கணக்கிட்டு தான் இவங்க வாழ்க்கை நடத்தியாகணும். எல்லாம் சரியா நடந்து அறுவடை பண்ண போற கடைசி நேரத்துல மழை பேஞ்சி ஒட்டுமொத்தமும் பாழா போற சூழலையும் இவங்க சந்திச்சு தான் ஆகணும். ஒருவேளை அறுவடை பண்ணி மூட்டையை விற்பனைக்கு கொண்டு போனாலும் ஒரு மூட்டை நெல் இவ்வளவோ, ஒரு மூட்டை காய்கறி இவ்வளவுன்னு இவ்வளவு நாட்கள் கஷ்டப்பட்டு அந்த பயிரை உருவாக்கின இந்த விவசாயிகளால் அதுக்கான விலையை தீர்மானிக்க முடியாது. இடையில இருக்கிற தரகர்களும் யமனா வந்து பெய்யற மழையும் தான் தீர்மானிக்க முடியும். ஒரு நாள் விவசாயியா இருந்து பாரு, அது கூட வேணாம், விவசாயி கூட இருந்து பாருன்னு கடைக்குட்டி சிங்கம் திரைப்படத்தில் சொல்லப்பட்ட வசனம் மாதிரி தான் பெரும்பாலான விவசாயிகளுடைய வாழ்க்கை இன்னமும் இருக்கு. எல்லா தொழிலையும் ஏற்படுற லாபம் நஷ்டம் போல தான் விவசாயிகளுக்கும் லாபம் நஷ்டம் வரும். ஆனால் ஆன்மீகத்தில் படைக்கிறவன் ஒருத்தன், அழிக்கிறவன் ஒருத்தன் அப்படின்னு நாம் நம்புகிற மாதிரி இங்கே ஆயிரம் தொழில் செய்கிறவங்க இருந்தாலும் இந்த விவசாயிகள் தான், இந்த மண்வெட்டி நாயகர்கள் தான் எல்லாருடைய உயிரையும் காத்துட்டு இருக்காங்க. என்னைக்கும் விவசாயிகளை வாழ வைப்போம், உயர்வாக நினைப்போம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.